ஆதிபரஞ்சோதியா நாராயணா ஆதிபரஞ்சோதியா என்ற வகிரண்டமாயனாகையாய் நின்ற நாமோ அடிமுடிய நடுவாகி எளியவன் கலிகூற அன்பு வைத்திருந்த நாமோ நேசமுடனே கருட வாகனம் மீதேறி நின்று விளையாடு நாமோ
இவன் மகன் தான் அர்ஜுன மகன்.
மேலாம் பதத்தையும் நாலாம் பதத்தையும் விளங்கிட கொடுக்கு நாமோ வீதி வழியாகவே உச்சிமலை மீதினில் விளக்கொளியாய் நின்ற நாமோ
காரம்பட்டி காரம்பட்டி அம்மா போகிறான்.
மேலாம் பதத்தையும் நாலாம் பதத்தையும் விளங்கிட கொடுக்கு நாமோ
அரிசி
நாடாண்ட பேரொளியாகவே விளங்கிடும் நமோ நமோ வெனும் நாமமே. ஆமாமா எங்கள் ராமன மறவே.
கண்ணனா தேவையில்ல.
ஆ மாமா கோதண்ட ராமா எங்கள் பூமண மறவே வாசுதேவா
போதான் மகடு போட்டாங்க போயா. அவ்வளோ துரியோதன மூட்டை சேனை பூரா மண்ணு போச்சு.
ராமா ராமா கோதண்ட ராமா ஐயா கோதண்ட ராமா கோகுல வாசா எங்க மாயாவா
என் மகள் தான் பார்க்குறாங்க, இவங்களாம் கூப்பிட்றாங்க. என்ன ஆடுறது? நான் ஸ்கூல் நான் படுத்தேன். ஒன்றும் முடியல. நேற்று 4 மணிக்கு போனேன்.
மாமா கோவிந்தா
மைத்துனா.
உங்கள் திவ்ய திருப்பற்பாதகமலங்களுக்கு
ஆ
உங்கள் அத்தை பிள்ளையாக விளங்கி வரக்கூடிய வில்லாளி விஜய காட்டியவர் நறுமணமுள்ள புஷ்பங்களை கொய்து வந்து உங்கள் திரு கமலங்களிலே குவித்து அநேக வந்தன வழிபாடுகள் செய்திருக்கிறேன் மாமா.
ஓ ஓ ஆ வாழ்க வா வாழ்க வா, வளமுடனே இழந்து விடும் மைத்துனா.
அப்படியா மகாபாக்கியம் மாமா.
அர்ஜுனா மைத்துனா, என் அத்தை பெற்ற குஞ்சி மைந்தா அர்ஜுனானே, எனக்கு மைத்துனானே.
அர்ஜுன் மகனா கண்ணனே தாய் மாமா. அர்ஜுன மகனா ஐமானா?
என் அத்தை பெற்ற குஞ்சி மைந்தா அர்ஜுனானே, எனக்கு மைத்துனானே.
அவன் நிறுத்தினாலே இவன் ஸ்டார்ட் பண்ணுவான் சிரிக்கிறதுக்கு.
நீ வாழ்கு வாழம் மூடானே. மைத்துனா அர்ஜுனா, என் பாதத்தை படிந்தபடியால் என் உலகிலே சுகமா வில்லிலே தேர்ச்சி பெற்று காண்டிப்பனாக வாழ்ந்துவிடும் எழுந்துவிடும்.
மாமா, மகாபாக்கியம் மாமா, அதுவெல்லாம் போனால் போகட்டும்.
என்ன?
தாமத ஏனோ தர்மரா சாமி. தாமத ஏனோ தர்மரா சாமி. உன் கைவசம் இதுதானா நாராயணா? உன் கைவசம் இதுதானா நாராயணா? பரவாயில்லையா?
மைத்துனா என்ன?
இது நியாயமா உனக்கு?
என்ன என்ன பரவாயில்லையா? பரவாயில்லை பின்ன குடியன வேலையா?
ஏ மாமா, யோ.
யோ
மாமா,
மைத்துனா,
இன்று என்ன நடந்து கொண்டிருக்கிறது?
என்ன நடந்து கொண்டிருக்கிறது?
12 நாள் சண்டை. அப்படியா? 12 நாள் சண்டை.
12ஆம் நாள் சண்டை.
10 மற்றும் 12 நாள் பாரதத்தை ஒப்பனம் செய்து பாரதத்திலே வெற்றியை கண்டு
ஆமா, வெற்றியை கண்டு
உங்களுக்கு இந்த பட்டாபிஷேகம் சொல்லுகிறேன்.
பட்டாபிஷேகம் சூடுகிறேன்.
இந்த அஸ்தினாபுரத்தை உங்களுக்கு உரிமையாக்குகிறேன் அப்படின்னு சொன்னீங்க மாமா.
ஆமா. ஏய் கேள்வி.
இது நியாயமா?
என்னய்யா நாயும் பாட்டுக்கு உளறி கொண்டே இருக்கிற என்னய்யா என்ன விஷயம்?
எழுப்பி விடுற மாடு ஏறு ஓட்டாது மாமா,
என்னைக்குமே எழுப்பி தூக்கி விடுற மாடு ஏறு ஓட்டுனதே கிடையாது. அது படுக்காங்கோழி படுத்துக்கோ.
சரித்திரமே இல்லை. ஆமா, அதுவா முன் வந்து செய்யறது வேற.
படுத்தா.
செய்யறது வேற.
12 நாள் சண்டை முடிவிலே ஒவ்வொரு நாளும் ஓடோடி வந்து மைத்துனா புறப்படு, காண்டிபத்தை எடு, அம்புராதுரை மாட்டு, ரதங்களை ஆயத்த வாக்கு, புறப்படுடா போகலாம் சொல்லவதானே.
ஆ ஆ ஆ ஓ, அப்படி சொல்லக்கூடிய ஆள் ஏன் தயங்கி நிற்கிறேன் என்று கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறேன்.
முதல்ல நான் பேசுறத கேட்டுக்குன்னு அதுக்கப்புறம் மாமா நீ பேசி முடிச்சு பேர் நான் பேசுறேன் மாமா.
ஆமா சொல்லு மைத்துனா. அப்புறம் பேச என்ன?
அப்படி
ஆ
தயாராக மைத்துனா, புறப்படு மைத்துனா அப்படி என்று முன்பதாக வந்து எழுப்பி நீ என்னை நிறுத்துவாய், ஆயுத்தப்படுத்துவாய் மாமா.
ஆ ஆமா. ஆ ஆ ஆமா.
இன்றைய தினத்திலே 13ஆம் நாள் யுத்தம், அமோகமான சண்டை, வெற்றி வாகை சூட வேண்டும் என்று சொல்லு.
ஆ
வழக்கமாக வரக்கூடிய தருணத்தை தாண்டி நான் உங்களை தேடி வரும் வர்ணமாக வைத்தீர்களே, என்ன காரணம்?
ஆ ஓ, என்ன காரணம்?
தாமதமாகிறது, நேரமாகிறது, நாளிகை ஆகிறது.
ஏன் தாமதம்? நேரமாகிறது. ஆ
கதிரவன் கிழக்கு முகமாக உதித்து வந்தான்.
ஆ வாடா வாடா.
புறப்படு போலாம், வாயா சண்டைக்கு, வாயா சண்டைக்கு போலாம்.
ஏண்டா
பாருங்க.
ஒரு 10 பேர் ஸ்டார்ட் ஆகும், 10 பேர் ஸ்டார்ட்.
ஏண்டா தாமதமாக குருச்சத்திரம் போருக்கு செல்ல வேண்டும் அப்படி என்று கூட்டிக் கொண்டு நீ போகக்கூடிய நேரத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது தெரியுமா?
தாமதம்
அந்த வஞ்சகனாகிய துரியோதனன் மனதிலே போராமை பிடித்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய துரியோதனன் என்ன செய்திருக்கிறான் தெரியுமா? உங்களோடு யுத்தம் செய்து மல்யுத்தம் செய்வதற்காக நான்கு பக்கமும் நான்கு சேனைகளை அணி வைத்திருக்கிறான். உங்களோடு யுத்தம் செய்வதற்காக, சண்டை பிடிப்பதற்காக. சண்டை பிடிச்சு எப்படியாவது பாண்டவரை கூண்டோடு ஒழித்து விடு எண்ணத்தோடு கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறான் துரியோதனன்.
அதெல்லாம் ரைட்.
துரியோதனனை அழிப்பதற்காக நான் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறேன். அதாவது நான்கு பக்கமும் அணி வைத்திருக்கிறான். உங்களோடு வலி சண்டை வாங்குறதுக்கு, வம்பு சண்டை வாங்குறதுக்கு.
நான்கு புறமாக சேனையை அணிவகுத்திருக்கிறார். நகமுக சண்டை ஏற்படுத்தி சக்கர வியூகம் வகுத்திருக்கிறார்.
நகமுக சண்டையை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறான். ஆமா, நகமுகைய சண்டையை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறான்.
என்ன வியூகம்? நகமுக சண்டை, இன்று வியூகம் சக்கர வியூகம், திரிசூல வியூகம், கருட வியூகம், இப்படிலாம் வியூகங்கள் உண்டு.
சண்டையை ஏற்படுத்தி சக்கரை வேகம், கருட வேகம் உண்டு.
வியூகம் வகுத்து சண்டை செய்வது யுத்த நீதி. அண்ணா அண்ணா மனசு
ஆமா, அதனால
இல்லை, நாங்கள் பேசுறது பிடிக்கல, அதை சொல்லுங்க.
இல்ல என்ன சொல்லுங்க.
எதனா ஒன்று சீக்கிரம் டக்குன்னு.
ஓஹோ சரி, உடனடியா.
ஆ ரைட். வியூகங்கள் வகுத்து சண்டை ஏன் தெரியுமா குறிப்பாக சொல்கிறேன்? இந்த சக்கர வியூகத்தினுடைய வரலாறு அப்படி. அந்த சக்கர வியூகத்தில் தான் தம்பி போய் மாட்டிக்கணும் அபிமன்யு.
ஆமா,
அதை உடைக்கிற மந்திரம் தெரியாது, உள்ள நுழைய தெரியும், உனக்கு உடைக்கிற மந்திரம் தெரியலப்பா.
இல்லைன்னா மாத்திருக்க முடியாது. ம் ம் ஆமா, வேணா போட்டோம்.
சரி, அது வேணாம் விடு. நகமுக சேனை நான்கு பக்கம் சண்டை.
நகமுக சண்டை ஏற்படுத்திக் கொண்டிருக்கான். நான்கு பக்கமா அணி வைத்திருக்கிறான். என்னடா சிரிப்பு கொக்கால ஒளி.
பிரபஞ்சமே திரும்பி சுத்தினாலும் சரி, என் மாமன் இருக்கும் வரைக்கும் எனக்கு தோல்வியே கிடையாது.
ஆமா,
பயம் என்ன எனக்கு?
டேய் என்னடா பண்ண முடியும்? வம்பு சண்டைக்கு வரமுல. டேய் தெற்கு திசையில் வாரும் மளிகை கூட்டங்களே லட்சுணா எந்த பர்குணா. அவர் வந்து வீரர் யாரு கண்டிப்பா எந்த பர்குணா. தெற்கு திசையிலே 16,000 மளிகை கூட்டங்கள் கலிக சேனையில் சண்டைக்கு வா சண்டைக்கு வா என்று உக்கரத்தோடு வந்து கொண்டிருக்கிறது.
கலிங்க சேனை.
அவரை தடுக்க வீரம் உன்னிடம் யார் இருக்கிறான்? என்னடா சிரிப்பு சொல்றது?
மாமா, உன்னுடைய கபடு, உன்னுடைய நாடகம், உன்னுடைய சூது, உன் விளையாட்டு என் அண்ணன் தர்மரை ஜெயித்து விடலாம், என் இளைய அண்ணன் பீமனை ஜெயித்து விடலாம், என் தம்பிமாரை ஜெயித்து விடலாம், எங்க பொண்டாட்டி பாஞ்சாலியை ஏமாத்தலாம், கௌரவ கூட்டத்தை ஏமாத்தலாம், இந்த உலகத்தவே ஏமாத்தலாம்.
ஆமா, ஆ ஆ ஆ ஆ ஆ
என்ன ஏமாத்தாத மாமா?
அதனால் என்னுடன் உப்பேரையும் என் கூடயே காலையை சுற்றி கொண்டிருக்கக்கூடிய நீ
24 மணி நேரமும் உன் கூடவே இருக்கிறேன் நான். இப்ப ஆமா, இப்ப தெற்க சேனம் வந்தா நான் யாரை வைப்பேன்னு தெரியாத
தெற்க சேனையே 16,000 வணிக கூட்டங்கள் வருது.
சரி,
அவரை வெல்லும் வீரர் யார் உன்னிடம் இருக்கிறார்?
அப்படி என் வாயில கேட்கணும்.
உன் வாயிலே.
சரி, ரைட், அதையும் சொல்றேன்.
சொல்லப்பா.
ஒரு கோடி சேனைகள் வந்தாலும் எந்தன் மாமா. ஒரு கோடி சேனைகள் வந்தாலும் எந்தன் மாமா. அவரை வெல்லவும் கொல்லவும் வீரன் இருக்கிறார் சொந்த மாமா.
இல்ல, முடிச்சிருச்சா? ஆள வர சொல்லிட்டா?